Episode 38. காலை 6 மணி. சந்தோஷ் உறக்கம் தெளிந்து அவன் எழ முயற்சி செய்தான். ஆனால் வழக்கத்துக்கு மாறாக உடல் ரொம்ப சோர்வாக தோன்றியது. ஏன் இப்படி இருக்கிறது என்று அவனுக்கு புரியவில்லை. ஆனால் அவனால் எழ முடியவில்லை. மறுபடியும் படுத்தான். அவன் கையில் சிவப்பு கலரில் டாட் டாட்டாக இருந்தது. தனக்கு என்ன நேர்ந்தது என்று தெரியாமல் அவன் யோசித்து கொண்டே இருக்க சிறிது நேரம் கண்களை மூடி அப்படியே படுத்தான். அப்போது அந்த அறையில் ஆஜூனின் கண்கள் திறந்த அந்த காட்சி வர பதறி போய் கதறி எழுந்தான். அவனுக்கு நிஜமாகவே என்ன நடந்தது என்று புரியவில்லை. மறுபுறம் ஜனனி அந்த குகைக்குள்ளிருந்து எடுக்கப்பட்ட புகைப்படத்தை ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டிருந்தாள். அவள் அந்த சிவத்தில் எழுதியிருந்த வார்த்தையை படித்து அர்த்தத்தை சொன்னவள் அந்த பாம்பு படத்தின் அர்த்தம் அவளுக்கு புரியவில்லை. நாகப்பாம்பு தன் வாலை கடிப்பது போல் இருந்தது. அதோட அர்த்தம் என்னவா இருக்கும்? அந்த அடையாளம் சந்தோஷின் கையில் நான் பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் சிவன் கோயிலையும் இந்த அடையாளம் இருக்கிறத நான் பார்த்தேன். இந்த பாம்பு அதோட வாலை கடிச்சிட்டு இருக்குன்னா அப்படின்னா சந்தோஷுக்கும் சிவன் கோயிலுக்கும் என்ன சம்மதம் என்று யோசித்து கொண்டே இதை பற்றி கூகுளில் ஏதாவது கிடைக்கிறதா என்று சர்ச் செய்ய ஆரம்பித்தாள். மறுபுறம் சந்தோஷின் லேப்டாப் ஜனனியின் அருகில் இருக்க அதில் இருக்கும் போட்டோஸை அவள் பார்க்க ஆரம்பித்தாள். அப்போதுதான் அவள் ஒரு விஷயத்தை கவனித்தாள். எப்படி சந்தோஷின் கையில் அந்த அடையாளம் இருக்கிறதோ அதே அடையாளம் ஆஜுனின் கழுத்தில் இருந்தது. இதே அடையாளத்தை பார்த்த ஜனனி அதிர்ச்சி ஆனாள். இதை பற்றி ரீசர்ச் செய்ய ஆரம்பித்தாள். அப்போது ஒருவேளை இந்த கோயிலுக்கு போனால் கண்டுபிடித்து விடலாம், ஏதாவது கிடைக்கும் என்று யோசித்தவள் உடனடியாக தயாராகி கோயிலுக்கு கிளம்பினாள். மறுபுறம் வீட்டில் அலங்காரம், சமையல் என்று ரொம்ப பிஸியாக எல்லோரும் இருந்தார்கள். எல்லோரும் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருக்க சரண்யா வளைகாப்புக்கான ஏற்பாடு நடந்து கொண்டிருந்தது. எல்லோரும் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருந்தார்கள். அப்போது சந்தோஷ் மெதுவாக நடந்து வந்தான். அவன் ரொம்ப சோர்ந்திருந்தான். இதை பார்த்த சத்யா உடனடியாக அவனிடம் போய், என்னடா ஆச்சு, ஏன் இவ்வளோ டல்லாக இருக்க, நைட்டெல்லாம் ஒழுங்காக தூங்கலையா என்று கேட்டுக்கொண்டே ஜுரம் இருக்கிறதா என்று அவன் நெற்றியில் தொட்டு பார்த்தாள். ஆனால் ஜுரம் எதுவும் இல்லை. அதன் பிறகு அவனை சோஃபாவில் அமர வைத்துவிட்டு ஜூஸ் போட்டு கொண்டு வந்தாள். அதன் பிறகு அவனிடம் கொஞ்ச நேரம் பேசிவிட்டு அவள் தன் வேலையை செய்ய ஆரம்பித்தாள். மறுபுறம் சஞ்சனா தன் அறையில் படுத்திருந்தாள். அப்போது சந்தோஷ் அவளை பார்ப்பதற்காக சென்றாள். கையில் ஒரு ஜூஸ் டம்ளருடன் தம்பி வருவதை பார்த்த உடனேயே அவளின் கண்களில் ஒரு சின்ன குறும்பு தோன்றியது. அவள் சிரித்தாள். பரவாயில்லையே, அக்கா மேலே கொஞ்சம் பாசம் வந்திருக்கு. அக்காவுக்காக ஜூஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கீங்களே என்று நக்கலாக சஞ்சனா கேட்டாள். பாசமும் இல்லை பாயசமும் இல்லை, நான் என் பாட்டுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அம்மா தான் இந்த ஜூஸை கையில் கொடுத்து போய் கொடுத்துட்டு வான்னு சொன்னாங்க. இதில் நீ வேற வந்துட்ட பெருசாக என்னை கிண்டல் பண்ணுறதுக்கு என்று சந்தோஷ் கூறினான். சஞ்சனா முறைத்து கொண்டே, உன்னெல்லாம் தம்பின்னு வச்சிருக்கேன் பத்தியா, என்ன சொல்லணும், நம்ம வீட்டுக்கு ஒரே ஆம்பளை புள்ளைன்னு எல்லாரும் உன்னை செல்லம் வச்சு வச்சு உன்னை கெடுத்து வச்சிருக்காங்கடா என்று கடுப்பாக கூறினாள் சஞ்சனா. இதை கேட்ட சந்தோஷ் சிரித்தான். அதன் பிறகு சஞ்சனாவின் மடியில் படுத்து கொண்டான். சஞ்சனா அவன் தலையை மெதுவாக தடவி விட்டு கொண்டிருந்தாள். மறுபுறம் அர்ஜுன் சிவன் கோயிலுக்கு சென்று அங்கே சிவனை கும்பிட்டு விட்டு அங்கே சிவத்தில் வரையப்பட்டிருந்த பாம்பு படத்தை அவன் ஒத்து பார்த்து கொண்டிருந்தான். அப்போது ஒருவர், என்ன தம்பி இந்த படத்தை இப்படி பார்த்துட்டு இருக்கீங்க என்று கேட்க அர்ஜுன் திரும்பி பார்த்தான். அவன் பின்னாடி ஒரு வயதான பூசாரி நின்று கொண்டிருந்தார். அவரிடம், வணக்கம் ஐயா, என் பேர் அர்ஜுன். இந்த படம் எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. பாருங்களேன், இந்த படத்தில் ஒரு நாகப்பாம்பு அதோட வாலை கடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இதோட அர்த்தம் என்ன ஐயா, எனக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா என்று அர்ஜுன் கேட்டான். அதுக்கு அந்த பூசாரி சிரித்து கொண்டே, நீங்கள் சிட்டியில் வளர்ந்த பிள்ளைங்க, நான் சொல்கிறது உங்களுக்கு எவ்வளோ புரியும்னு எனக்கு தெரியாது, ஆனால் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் தம்பி. இது சிவனோட நாகலோகத்தோட அடையாளம். ஆனால் நிறைய பேர் நாகலோகம் அப்படிங்கிறது இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே நம்ம உலகத்தில் நாகலோகம் இருக்குது, அதுவும் நம்ம ஊர்லேயே இருக்குது என்று அந்த பூசாரி கூறினார். இதை கேட்ட அர்ஜுன், என்னது நாகலோகமா ஐயா? ஒருவேளை இந்த அடையாளம் ஒரு மனுஷன் கையில் ஆர் கழுத்தில் இருந்தால் அதோட அர்த்தம் என்ன? அது மட்டும் இல்லை, இந்த பாம்பு அதோட வாலை கடிச்சிட்ருக்கே, அதோட அர்த்தம் என்ன என்று அர்ஜுன் கேட்டான். அதற்கு அந்த பூசாரி, தம்பி, இந்த அடையாளம் பிறக்கும் போதே யாராவது உடம்புல இருந்துச்சு அப்படின்னா அவங்க நாகலோகத்தோட அரசனாக இருப்பாங்க. ஒருவேளை அந்த அடையாளம் ஒரு ஆம்பளை உடம்புல இருந்தாங்கன்னா அவங்க இன்னொரு சிவனாக இருப்பாங்க. அதுவே இந்த அடையாளம் ஒரு பொண்ணோட உடம்புல இருந்தாங்கன்னா அது பார்வதியை குறிக்குது. அதாவது அந்த பொண்ணு பார்வதியாக இருக்கும். இந்த பாம்பு அதோட வாலை கடிச்சிட்டு இருக்கிறதுக்கு அர்த்தம் எதை குறிக்குது அப்படின்னா சிவனோட சக்தி, அவரோட பாதுகாப்பு. அதாவது ஒரு மனுஷன் இந்த அடையாளத்தில் இருக்கான் அப்படின்னா அவன் ரொம்ப சாந்தமாக ரொம்ப நல்ல விதமாக தான் இருப்பான். ஒருவேளை அவனுக்கு கெட்டது நடக்கணும் அப்படின்னு யாராவது நினச்சாங்கன்னா அது பேக் ஃபயர் ஆகி அது அவங்களுக்கே போய் சேரும். உங்களுக்கு அழிவு நிச்சயம். பாம்பு எப்போதுமே ரொம்ப அமைதியாக அதோட வேலையை பார்க்கும். ஆனால் அதை தீண்டினவங்களை அது சும்மா விடாது இல்லையா? அந்த மாதிரி தான் அந்த வாலை கடிக்கிற படம் இருக்க மனுஷங்களும். இதுதான்ப்பா இதோட அர்த்தம் என்று அந்த பூசாரி கூறினார். இதை கேட்ட அர்ஜுன், இந்த அடையாளத்தை நான் அவனோட கையில் பார்த்துருக்கேன். அப்படின்னா நாகலோகத்தோட அரசனை சக்கரவர்த்தி கொல்ல பார்த்துருக்கான். அப்படின்னா அவன் செஞ்ச பாவத்துக்கு கண்டிப்பாக சந்தோஷ் அவரை சும்மா விட மாட்டான். ஆனால் என்ன நடந்தாலும் சரி, நான் அவனுக்கு துணையாக இருக்கணும், அவனுக்கு எந்த ஆபத்தும் வரவிடாமல் பாதுகாக்கணும் என்று மனதிற்குள் கூறிக்கொண்டே அந்த பூசாரிக்கு, ஐயா உங்களுக்கு மிக்க மிக்க நன்றி என்று கூறிவிட்டு அவன் கிளம்பினான். இரவு 9 மணி. எல்லோரும் டைனிங் டேபிளில் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். அப்போது சக்கரவர்த்தி, நம்ம குடும்பம் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சு, இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்கு என்று கூற எல்லோரும் அவரை பார்க்க ஆரம்பித்தார்கள். வர வெள்ளிக்கிழமை ரொம்ப நல்ல நாள், நம்ம சஞ்சனாவோட வளகாப்பு, அது கூடவே நம்ம அருண் ஜனனிக்கும் சந்தோஷ் அப்புறம் இனியாவுக்கும் கல்யாணத்தை நான் முடிவு பண்ணி இருக்கேன் என்று கூறினார். இதை கேட்டு எல்லோரும் அதிர்ச்சியாக சந்தோஷுக்கு கோபம் வந்தது. எங்க வாழ்க்கையை பற்றி முடிவெடுக்க நீங்க யாரு என்று கேள்வி எழுப்ப அவர், நான் இங்கே யார்கிட்ட கேட்கணும்னு அவசியம் இல்லை, இந்த வீட்டோட பெரியவர் நான் தான், நான் எடுக்கிற முடிவை தான் நீங்கள் பின்பற்றி ஆகணும், உங்களுக்கு ஒரு வழி இல்லை என்று கூறி அவர் கையில் துப்பாக்கி எடுத்து பழனியின் தலையில் வைத்து நான் சுட்டு விடுவேன் என்று மிரட்ட ஆரம்பித்தார். இதை பார்த்து எல்லோரும் அதிர்ச்சியாக, இந்த வளகாப்பு கூடவே கல்யாணம் நடக்கலைன்னா பழனி மேலே போய் சேர்ந்துருவான் என்று மிரட்டினார். ஆகையால் ஜனனி ரொம்ப கோபமாக அவரை முறைத்து கொண்டே இருந்தாள். ஆனால் அமைதியாக இருந்தாள். சந்தோஷுக்கு வேறு வழி இல்லை. அதனால் கோபத்தில் அவன் அங்கிருந்து எழுந்து சென்றான். இதை பார்த்த மற்றவர்களும் எழுந்து செல்ல, அதன் பிறகு சக்கரவர்த்தி, கங்கா, இனியா, அருண் அவர்கள் மட்டுமே ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டு இருந்தார்கள். அருண் சந்தோஷமாக இருந்ததை பார்த்து எல்லோரும் சந்தோஷம் அடைந்தனர். மறுபுறம், என்னங்க உங்களுக்கு எதுவும் ஆகலையே என்று பதறி போய் கேட்டாள் சத்யவேணி. அதற்கு அவர் இரு கைகளையும் அவள் கன்னத்தில் வைத்து, சத்யா நீ என்னை பற்றி கவலைப்படாத, நான் நல்லா இருக்கேம்மா. ஆனால் எனக்கு நம்ம பிள்ளைங்களை நினச்சாதான் ரொம்ப கவலையாக இருக்குது. எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தி ஆகணும். இந்த கல்யாணம் நடந்துச்சுன்னா நம்ம பிள்ளைங்க கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க என்று பழனி கூறினார்.
நீங்கள் இந்த கல்யாணத்தை நிறுத்துனீங்கன்னா உங்கள் உயிருக்கு ஆபத்தாயிடுங்க. நம்ம புள்ளையே நம்ம கண்ணு முன்னாடி எரிச்சவனுக்கு உங்களை கொல்ல தெரியாதா? எனக்கு ரொம்ப பயமாக இருக்குங்க. தயவு செஞ்சு நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் என்று அழுதாள் சத்தியவேணி. அவளை சமாதானப்படுத்தினார் பழனி. ஒரு பக்கம் சந்தோஷ் பயங்கர கோபமாக தன் கையில் இருந்த கண்ணாடியை ஓங்கி அடித்தான். கண்ணாடி உடைந்து அவன் கையிலிருந்து ரத்தம் வடிய ஆரம்பித்தது. அவன் சம கோபத்தில் நின்று கொண்டிருந்தான். அவன் கோபத்தை பார்த்த அர்ஜுனால் பேச முடியவில்லை. இன்னொரு பக்கம் ஜனனி அழுது கொண்டே இருந்தாள். தன் வாழ்க்கை முடிய போகிறது என்று நினைத்து அவள் ஒரு ஃபேனில் தன் புடவையை கட்டினாள். விதி ஜனனி மற்றும் சந்தோஷை சேர்த்து வைக்குமா? தெரிந்து கொள்ள என்னுடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம்.